Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே கொத்தமல்லி புதினா சட்னி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும் இந்த சட்னி. நான் சொல்லி கொடுத்துருக்கிற மாதிரி அந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டான அளவில் நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட டேஸ்ட்டு குறையாமல் அப்படியே ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இந்த சட்னி நம்ம பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, ஒரு 12 பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க, ஒரு 2 பூண்டு பல், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 3/4 கப்பு புதினா, 1 கப்பு கொத்தமல்லி தழை, 1 கப்பு அளவு தேங்காய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தம்பருப்பை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுவோம். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆக வேணாம். ஃபஸ்ட்டே நம்ம இதை பொன்னிறமாக வறுத்துட்டோம் அப்படின்னா இது கூட சேர்த்து மற்ற பொருளை எல்லாத்தையும் நம்ம வறுக்கும் போது உளுந்தம்பருப்போட கலர் இன்னும் டார்க் ஆயிரும். அதுக்காக தான் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வதக்கி விடுங்க. அடுத்ததாக புளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்போவுமே நம்ம எண்ணெயில் பச்சை மிளகா போட்டோம்னா அது வெடிக்க ஆரம்பிக்கும் சில நேரங்களில். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வதக்கிக்கோங்க. இப்போது இது 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மல்லி புதினாவை சேர்த்துடலாம். எப்போவுமே கொத்தமல்லியை விட புதினாவோட அளவு கம்மியாக தான் இருக்கணுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா வதங்கிரும். ஆனால் கலர்னால் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும். இப்போ நீங்கள் உளுந்தம்பருப்பை பாருங்களேன், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வறுத்துக்கோங்க நான் சொன்னேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து பிறுபிறுன்னு அரைச்சிக்கோங்க. அடுத்து சட்னியை நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துட்டோம்னா நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் ஊற்றிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.